வெளிப்படை உண்மை இரண்டு, சமனான கணியங்களுடன் ஒரே கணியத்தை கூட்டும் போது பெறப்படும் கணியங்கள் சமனாகும். சரி, இப்போ என்ன நடக்கிறதுனா, என் என்னிடம் ஒரு ரேசர் இருக்கிறது, இன்னொரு ம் பென்சில் இருக்கிறது. இந்த ரேசரினுடைய விலையும் பென்சிலினுடைய விலையும் சமனாக இருக்கிறது. சரியா? நான் வந்து என்ன செய்ய போறேன், இந்த ரேசருடன் சேர்த்து ஒரு டாஃபி வாங்க போகிறேன், பென்சிலுடன் சேர்த்தும் ஒரு டாஃபி வாங்க போகிறேன். கவனமா கவனிங்க, இதுதான் உதாரணம். ரேசரினுடைய விலையும் பென்சிலினுடைய விலையும் ஒன்றுக்கொன்று சமன். பத்து ரூபாய்னு எடுத்துக்கொள்வோமே. ரேசர் வாங்கும்போது ஒரு டாஃபி வாங்குறேன், பென்சில் வாங்கும்போது இன்னும் ஆஹ் அதே டாஃபி வாங்குறேன். இப்போ நம்ம செலவிடுற பணமும் ஒன்றுக்கொன்று சமனாக தான் இருக்கும். இந்த ரெண்டு கணியங்களும் ஒன்றுக்கொன்று சமனா, ரேசரும் பென்சிலும். இப்ப ரேசருடன் டாஃபி வாங்குறேன், டாஃபி வந்து இரண்டு ரூபான்னு வைத்துக் கொள்வோம். இப்ப இந்த இடத்துல நான் எவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறேன்? பன்னிரெண்டு ரூபாய். பென்சில் டாஃபியும் வாங்குறேன், இந்த இடத்துலயும் பன்னிரெண்டு ரூபாய் தான் செலவழித்திருக்கிறேன். ஆகவே சமனான கணியங்களுடன் ஒரே கணியத்தை கூட்டும் போது இங்கேயும் ரெண்டு ரூபாய்க்குள்ள டாஃபி தான் வாங்கியிருக்கிறோம், இங்கேயும் இரண்டு ரூபாய்க்குரிய டாஃபி தான் வாங்கியிருக்கிறோம். ஆகவே இப்ப பெறப்படும் கணியங்கள், இதற்கு நான் செலவழித்த தொகையும் இதற்கு நான் செலவழித்த தொகையும் ஒன்றுக்கொன்று சமனாக இருக்கும். இதுதான் வெளிப்படை உண்மை இரண்டு. ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்றதுன்னா இந்த மாதிரிதான். இப்ப இங்க ரெண்டு பேருக்கும் நம்ம செலவு பண்ற தொகை சமன், அதனுடன் எக்ஸ்ட்ரா ஒரு டாஃபி சாரி இரண்டு சந்தர்ப்பத்திலையுமே வாங்க போகிறோம். அதற்கு செலவழிக்கப்படும் தொகைகளும் ஒன்றுக்கொன்று சமனானதாக இருக்கும். இதுல தரவு தரப்பட்டுள்ளது. ஏ பி டி கோணம் ஏபிடியும் கோணம் சிபிஇயும் சமன் என தரவு தரப்பட்டுள்ளது. இதுதான் தரப்பட்டுள்ள தரவு. இதிலிருந்து நம்ம என்னத்தை காட்ட வேண்டும்? வினாவில் கேட்பாங்க. ஏபிடி சமன் சிபி சிபிஇ. இதனை வைத்துக்கொண்டு ஏபிஇ இதனை வைத்துக்கொண்டு ஏபிஇ சமன் டிபிஇ என நிறுவுக, டிபிசி என நிறுவுக அல்லது காட்டுக அப்படின்னு வரும். வினாக்கள்ல இவ்வாறு வரும். ஏபிடி சமன் சிபிஇ என தரவு தரப்பட்டுவிட்டு அதிலிருந்து ஏபிஇ சமன் டிபிசி என காட்ட வேண்டி வரும். முதல்ல என்னென்ன இந்த டிபிசி இந்த கோணங்கள்லாம் என்னென்னன்றதை பார்ப்போம். ஏபிடி இவர் இந்த கோணமும் சிபிஇ இந்த கோணமும் ஒன்றுக்கொன்று சமன்.
இது ரெண்டும் சமன் என தரவு தரப்பட்டுள்ளது. இதிலிருந்து மூன்றாவதாக ஒரு விடயம் ஏபிஇ பற்றி கேட்கிறாங்க. ஏபிஇ ஏபிஇனா பாருங்க, இந்த மொத்த கோணம், இந்த கோணமும் சிபிடி இந்த கோணமும் சமன் என காட்டப்பட்டு சொல்லி சொல்லியிருக்கிறது. ஏபிஇ வந்து இந்த சின்ன கோணமா இருக்கிறவர் இந்த ஒட்டுமொத்த கோணமாக மாற்றம் அடைய போகிறார். ஆகவே என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டணும் தானே. வெளிப்படையுண்மை இரண்டின் படி ஏபிடியுடன், ஏபிடின்றது சிறிய கோணம், இந்த கோணத்துடன் நான் என்ன செய்ய போறேன்னா ரெண்டு பேருக்குமே பொதுவா ஒரு கோணம் இருக்கிறார் பாருங்க. ரெண்டு பேருக்குமே பொதுவா இந்த நான் ப்ளூ கலர்ல குறித்து காட்டியிருக்கிறது தான் தரவு. இது இல்லாம இரண்டு பேருக்குமே பொதுவா இவ்வாறு ஒரு கோணம் தரப்பட்டுள்ளது. இந்த கோணத்தை கூட்ட போகிறேன். ஏபிடியுடன் டிபிஇ இந்த கோணத்தை கூட்டும் போது நமக்கு மொத்தமும் கிடைக்கும் தானே, மொத்தமும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஏபிஇ அப்படின்ற கோணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே ஏபிடியுடன் இந்த கோணத்துடன் இந்த கொமனா தரப்பட்டுள்ள கோணத்தை கூட்டுவோம். சரியா? பி டிபிஇ கூட்ட போறேன். டிபிஇ இந்த இடத்துல நம்ம டிபிஇ கூட்டப்படும் சந்தர்ப்பத்துல என்ன செய்யணும்? ஒரே கணியத்தை தான் இரண்டு பக்கமும் கூட்டணும். ஒரே கணியம் அல்லது சமனான கணியம். சிபிஇயுடனும் இதே டிபிஇயை கூட்டுகிறேன். கோணங்கள்ல நம்ம செய்துட்டு இருக்கோம். வினாக்கள் வந்து கோணங்கள் சார்ந்து செய்து கொண்டு இருக்கிறோம். கவனமா இதை விளங்கிக் கொள்ள ட்ரை பண்ணணும். ஆரம்பத்துல இந்த ரெண்டு கோணங்களும் சமன்னு தரப்பட்டுள்ளது. என்ன கேட்கப்பட்டுள்ளது? இந்த மொத்த கோணத்தை பற்றி கேட்கப்பட்டுள்ளது. அப்ப என்ன செய்யணும்? இந்த சிறிய கோணத்துடன் இந்த கோணம், இது ரெண்டையும் கூட்டுனாதானே நமக்கு ஏபிஇ வரும். பாருங்க, இது கூட்டுனாதான் ஏபிஇ வரும். அதனால கூட்டி இருக்கிறேன். இந்த பக்கம் மட்டும் கூட்ட முடியுமா? ஒரு சமன்பாடு என்பதால் ஒரு பக்கம் சமன்பாட்டின் ஒரு பக்கம் மட்டும் எதையும் கூட்டவோ கழிக்கவோ முடியாது. இந்த பக்கம் கூட்டும் கூட்ட போகிறோம் என்றால் எதிர்பக்கமும் அதே பெருமானம் கூட்டப்பட வேண்டும். இந்த பக்கம் எதையாவது கழிக்கிறோம் அப்படின்னா இந்த பக்கமும் கட்டாயம் கழிக்கப்பட வேண்டும். ஏபிடியுடன் டிபிஇ இந்த கோணத்துடன் டிபிஇ அப்படின்றது இந்த இந்த பெரிய கோணம். இவர் ரெண்டு பேரையுமே கூட்டுறோம். இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டும் போது நமக்கு ஒட்டுமொத்தமாக ஏபிஇ கிடைக்கும். ஏபிஇ கிடைக்கும். அதுதானே நம்ம காட்ட சொல்லி இருக்கிறாங்க. ஓகே, ஏபிஇ எடுத்தோம். அடுத்தது டிபிசிக்கு வருவோம். டிபிசி வருகிறதா இல்லையா என்பதை பார்ப்போம். அதற்கு சிபிஇ சிபிஇ இந்த கோணம் தான் இருக்கிறது வலப்பக்கமாக, சமன்பாட்டின் வலது கை பக்கம். இந்த கோணத்துடன் இதிலிருந்து இந்த பெரிய கோணம் எடுக்கப்பட வேண்டும். ஒரு சிறிய பெருமானத்தை வைத்துக்கொண்டு பெரிய பெருமானம் எடுக்கணும்னு என்ன செய்யணும்? இன்னொரு பெருமானத்தை கூட்ட வேண்டும். அந்த கூட்டப்பட போற கோணம் தான் இவரு பிசிஇ. பாருங்க, சாரி டிபிஇ.
சிபிஇ இந்த கோணத்துடன் சிபிஇயுடன் டிபிஇ இவரையும் கூட்டுனா, இந்த சிறிய கோணத்துடன் இந்த பெரிய கோணத்தையும் கூட்டுனா ஒட்டுமொத்தமாக இந்த மொத்த கோணம் கிடைக்கும். மொத்த கோணம் டிபிசி என கிடைக்கும். பாருங்க, இதுதானே காட்டுக அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. வினாவுல தரவு ஒன்று தரப்பட்டிருந்து அந்த தரவிலிருந்து ஏபிஇ சமன் டிபிசி என காட்டு காட்டியிருக்கிறோம். எதன் அடிப்படையில் காட்டியிருக்கிறோம்? வெளிப்படை உண்மை. இதற்கு அடுத்து நீங்க பிராக்கெட்ல எழுதிக்கணும் வெளிப்படை உண்மை இரண்டு. வெளிப்படை உண்மை இரண்டை பயன்படுத்தி தான் இது சமன் இது என காட்டியிருக்கிறோம். ஏபிஇ சமன் டிபிசி என காட்டப்பட்டுள்ளது. சமனான கணியங்களுடன் ஒரே கணியம் கூட்டப்பட்டுள்ளது. கோணங்களாக இருக்கிறனால ஆரம்பத்துல இருந்து இன்னொரு முறை சொல்றேன் பாருங்க. நமக்கு ஒரு சிறிய கோணம் தந்து அதுல இருந்து பெரிய கோணம், இந்த கோணம் ஒன்று தந்திருக்காங்க. ஏபிடி தந்து அதுல இருந்து ஏபிஇ வரணும். அப்ப என்ன செய்யணும்? ஏபிடியோட இந்த இந்த கோணம் அதற்கு அருகில் உள்ள கோணத்தை கூட்டும் போது இப்ப மொத்தமும் வந்துருமா? மொத்தமும் ஏபிஇ கிடைக்கிறது. அப்படித்தான் கண்டுபிடிக்க வேண்டும். வினாவில இருந்து தான் கேள்விக்கு போகிறோம். அடுத்து சிபிஇ என தரப்பட்டு இந்த சிபிஇ வந்து மொத்தமாக வேண்டும், நமக்கு இந்த ஒட்டுமொத்தமாக வேண்டும். ஆகவே இந்த பொதுவான கோணம் இங்கும் கூட்டப்பட்டுள்ளது. இரண்டு பக்கமே டிபிஇ என பொதுவான ஒரு கோணம் கூட்டப்பட்டு கேட்கப்பட்டுள்ள வினா விடை வெளிப்படையுண்மை இரண்டின் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. வெளிப்படையுண்மை இரண்டின் மூலம் எல்எம் சமன் என்பி இவரும் இவரும் சமன் என தரப்பட்டுள்ளது. அதனை எழுதிக்கொள். எல்எம் சமன் என்பி இது வினாவுல தரப்பட்டுள்ளது தானே. இதனை எழுதி கொண்டு இதற்கு பக்கத்துல தரவு அப்படின்னு எழுதணும். இதிலிருந்து என்ன கேட்கப்பட்டுள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்என் எல்எம் வந்து எல்என் ஆக மாற்றம் அடைந்துள்ளது. ஆகவே என்ன இதனுடன் ஆல்ரெடி எல்எம் இருந்தது, அந்த எல்எம் உடன் இந்த சிறிய பகுதி கூட்டப்பட்டுள்ளது. பாருங்க, எல்எம் உடன் இந்த குட்டி லென்த்தை கூட்டும் போது மொத்தமாக எல்என் வரும் தானே. எல்எம் உடன் எம்என் கூட்டப்பட்டுள்ளது. எல்எம் உடன் எம்என் கூட்டப்பட்டால்தான் எல்என் கிடைக்கும். எல்என் இறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த இடத்துலயும் பாருங்க, என்பி இருக்கா? என்பி வந்து எம்பி ஆக மாற்றமடைகிறது. இந்த நீளம் வந்து எம்பி ஆக மாற்றமடைகிறது. இங்கேயுமே ஆல்ரெடி இருக்கிற என்பியோட இந்த சிறிய நீளம் எம்என், என்பியுடன் இங்கும் யார் கூட்டப்பட்டுள்ளது? எம்என். அதே நீளம் இரண்டு பக்கமுமே எம்என்ஐ கூட்டும் போது இரண்டுமே சேர்ந்து பாருங்க, எம்என் உடன் என்பி மொத்தமாக சேர்ந்து எம்பி என விடை கிடைக்கும். சமன் எம்பி. இதுதான் காட்ட சொல்லி இருக்கிறாங்க. தரப்பட்டுள்ள தரவிலிருந்து எல்என் சமன் எம்பி என காட்டுக. கூட்டும் ஒரு சிறிய கணியத்தை கூட்டுவதனால் தான் இந்த வெளிப்படை உண்மையை நிறுவக்கூடியதாக இருந்தது. ஆகவே இங்கு பயன்படுத்திய வெளிப்படை உண்மை இரண்டு. எல்எம் சமன் என்பி தரவு, எல்எம் உடன் திரும்ப சொல்றேன் பாருங்க. எல்எம் உடன் எல்எம் வந்து இந்த பெரிய நீளமா வரணும். என்ன செய்யணும்? அதனுடன் இந்த எக்ஸ்ட்ரா இந்த சிறிய பகுதியை கூட்டும் போது மொத்தமாக கிடைக்கும். உங்களிடம் எட்டு சென்டிமீட்டர் இருக்கு, பத்து சென்டிமீட்டர் வேணும் அப்படின்னா என்ன செய்யணும்? எக்ஸ்ட்ரா இரண்டு சென்டிமீட்டர் கூட்டப்பட வேண்டும். அதே மாதிரிதான் இந்த என்பி வந்து எம்பி ஆக மாற்றமடைய வேண்டும். அதற்காக இந்த பொதுவான சிறிய நீளம் இரண்டு பக்கங்களும் கூட்டப்படும் போது வெளிப்படை உண்மை இரண்டின் படி எல்என் சமன் எம்பி என விடையை கண்டுபிடிக்கலாம்.